Neeya Naana நிகழ்ச்சியில் நிறைய தலைப்புகள் விவாதிக்கப்படுவது உண்டு. அதே மாதிரி ஒரு தலைப்பு தான் இந்த dad's little princess. அதாவது அப்பாக்களை சார்ந்திருக்கிற மகள்களும் அவருடைய கணவர்களும் மறுபக்கம் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து பேசினாங்க. அப்போ அப்பா இவ கேட்டு தான் எல்லாத்தையும் செய்யணும், அப்பா முடிவு எடுக்கணும், எங்கள் அப்பாவுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு கணவரை வந்து வற்புறுத்துறது இருக்குல்ல. எங்கள் அப்பா எப்படி இருந்தாரோ அதே மாதிரி நீயும் நடந்துக்கங்க. எங்கள் அப்பா இப்படிலாம் ஈவினிங் வந்தாருன்னா ஷூவை ஒழுங்காக வைப்பார், அவர் வந்து உடனே போய் குளிச்சுட்டு வருவார், என்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவார், எனக்கு ரிப்ளை பண்ணுவார், அப்போ நீங்களும் அதே மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு கணவனிடமும் அதை எதிர்பார்க்கிற பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு எபிசோடு வந்துச்சு. எப்படி பார்க்குறீங்க அதை?
சார், சில விஷயங்கள்ல ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு சீனியர் மேன் இப்படி இருக்காரு, இந்த ஐடியா நல்லா இருக்குது, இந்த டெக்னிக் நல்லா இருக்குது, இந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா இருக்குது, அது நீங்கள் சீக்கிரம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம்னு ஒரு பெண் ஆசைப்படுறது வரைக்கும் தவறு இல்லை. ஆனால் தொடர்ந்து கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, he is a better specimen of manhood, நீ அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றத சொல்கிறது, மறைமுகமாகவோ நேரடியாகவோ சொல்கிறது அந்த திருமண வாழ்க்கைக்கு நல்லதில்லை. ஏன்னா திருமண வாழ்க்கையில் வந்து அந்த ஆண் அப்போ தான் தன்னை தானே கண்டுபிடிச்சிக்கிறாரு, தனக்குன்னு ஒரு கூடு அமைக்கிறாரு. நான் தான் இந்த கூட்டுக்கான ப்ரைமரி பேர்டு, நான் தான் கேர் கிவர்னு அவர் நினச்சிட்டு இருக்கார். நான் தான் ப்ரொடெக்டர், நான் தான் ப்ரொவைடர், நான் தான் நீங்கள் ஆஸ்தான ஆண் அப்படின்னு அவர் நினைக்கும் போது, ஹலோ நீ இல்லைப்பா இன்னொருத்தர் இருக்காருன்னு சொல்கிறது அவ்வளவு பொலைட்டான ஒரு கான்வர்சேஷன் கிடையாது. இதே முன்னாடி ஆண்கள் செய்வாங்க, எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுக்குவோம், எங்கள் அம்மா மாதிரி மீன் குழம்பு வை, எங்கள் அம்மா மாதிரி வீடை சுத்தமாக வச்சுக்கோ, எங்கள் அம்மா மாதிரி பூஜை போடுன்னு சொல்லும்போது நாங்களாம் அவ்வளோ திட்டிருக்கோம் அந்த ஆண்களை, ரைட்? அந்த பெண்களே கேட்டிருக்காங்க, உங்கள் அம்மாவோடையா நீ குடும்பம் நடத்துகிற, என்னோட தானே நடத்துகிற, அசிங்கமாக கூட கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்கள் அம்மா கூடவே குழந்தை பெற்றுக்கோன்ற லெவலில் சொன்ன பெண்களும் இருக்காங்க. ஆனால் அந்த ஆண்கள் ரொம்ப பொலைட்டாக இருக்காங்க, இந்த அளவுக்கு எதுவும் சொல்லலை. ஏன்னா ஆண்களுக்கு அப்படி சொல்கிறதுக்கு ஆன அவ்வளோ கூச்சம் இருக்கு அவங்களுக்கு, they are so helpless. அப்போ இந்த ஆண்கள் சார்பாக நம்ம சொல்ல வேண்டியது என்ன, இந்த பெண்கள் இப்படி ஒரு டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்ன்ற அந்த வேர்டே வந்து அசிங்கமானது, ஆரோக்கியமற்றது, அது பிற்போக்கானது.
திருமணத்துக்கு முன்னாடியுமா?
எப்பயா இருந்தாலும் ஒரு பெண் வந்து தன்னை ஒரு பிரின்சஸ்ன்னு நினச்சிக்கிறது தப்பு.
மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேராதது அப்படின்லாம் ரொம்ப கவித்துவமான உறவு தானே அது.
ஸோ இந்த அப்பாஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காலத்தில் அம்மாக்கள் பண்ண அதே தவறை பண்ணுறாங்க. தி ஓவர் பேரண்ட் வேற. இந்த ரோல் வந்து இது வரைக்கும் தான், 18 வயசு வரைக்கும் தான் நான் அப்பா ரோல் ப்ளே பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த புள்ள தன்னை தானே பார்த்துக்கணும். அவள் இன்னொரு குடும்பத்துக்கு போய் அவள் ஒரு கூட்டம் அமைக்க போகிறா, அவள் அம்மா ஸ்தானத்தை எடுத்துக்க போகிறா, அவளுக்கு ஒரு கணவன் வருவான், அவன் ஸ்பெஷலாக செய்யறதுக்கு நான் லைட்டாக இருக்கணுன்றதை இந்த அப்பாக்கள் யோசிக்கிறது இல்லை. நிறைய ஆண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆண் சொல்கிறாரு, நான் என் பொண்டாட்டி அந்த ஹில் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போனேன், நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் அந்த ஊருக்கு போகிறேன், அதனால் ஆஹா இவ்வளோ அழகாக இருக்குன்னு என் பொண்டாட்டி சொல்லுவான்னு நான் நினச்சி ஆசையாக கிட்ட போனேன். அவள் கண்டுக்காமல் ஃபோனை நோண்டிகிட்டு இருந்தா. என்னம்மா நீ கண்டுக்கவே இல்லையே அப்படின்னா, நான் இது நிறைய தடவை வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. இதெல்லாம் ஒரு ஊருன்னு நான் நினைக்கிறதே இல்லைன்னா நான் அத்தனை தடவை வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்பொழுது என் பட்ஜெட்டுக்கு அங்கே தான் கூட்டிகிட்டு போக முடியும். அவள் என்னை அவ்வளோ சிறுமைப்படுத்திட்டா. அதுக்கப்புறம் அங்கே போய் நாங்கள் செக்ஸே வச்சுக்கல, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, நாங்கள் திரும்ப வந்துட்டோம். எனக்கு அப்புறம் அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு மூடே வர மாட்டேங்குது.
எனக்கு வந்து அவளோட குடும்பம் நடத்துறதுக்கு தகுதி எனக்கு இல்லைன்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால எங்கள் இல் வாழ்க்கை ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இதுதான் ஆண்களோட நிலைப்பாடு. அப்போ இந்த அப்பாக்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் அப்பா ரோல் மட்டும்தான் ப்ளே பண்ணணும், நீங்கள் ஹஸ்பண்ட் ரோல் ப்ளே பண்ணக்கூடாது. இந்த ரோல் கன்ஃபியூஷன்லாம் தயவுசெய்து முன்னாடிலேருந்தே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் அப்பாக்கள் வந்து பெண்களுக்கு வந்து சில நகையெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்கல்ல, சிலதை வீட்டுக்காரன் வாங்கி கொடுக்கட்டும்னு விட்டுடணும். மோதிரம்லாம் அவர் வாங்கி தரட்டுமா? அந்த இப்போ கல்யாணம் பண்ணி தர போது அந்த பையனுக்கு நிறைய நகை வாங்கி தரத்துக்கான வயசு இருக்காது. அந்த பையன் 25-30 வயசு இருக்கும். அவர் பட்ஜெட்டில் சின்ன பொருள் தான் வாங்கி தர முடியும். அப்போ அந்த பையன் ஒரு கம்மல் வாங்கி தர முடியும், ஒரு மூக்குத்தி வாங்கி தர முடியும், மோதிரம் ஏதோ ஒன்று வாங்கி தர முடியும். சரி, அதெல்லாம் மாப்பிள்ளை வாங்கி தருவாருமா அப்படின்னு சொல்லிட்டா அட்லீஸ்ட் அந்த பையனுக்கு ஒரு ஸ்பேஸ் நம்ம கிரியேட் பண்ணுறோம். மாப்பிள்ளை பர்த்டேக்கு நீங்கள் வாங்கி தருவீங்கன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒரு ரோல் கிரியேட் ஆகும். அந்த ரோலில் அவங்க ரெண்டு பேருக்குமான உறவு இம்ப்ரூவ் ஆகும், கம்யூனிகேஷன் டெவலப் ஆகும், ரொமான்ஸ் பில்ட் ஆகும், அவங்களோட கலவியல் வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். அதுதானே இனிமையான ஒரு உறவு. அந்த ஓவர் க்ரௌடிங் பண்ணுறது, என்ன மாதிரி அப்பா யாரும் இல்லை, என்ன மாதிரி அப்பா யாரும் இல்லைன்னு உங்களை யார் சார் கேட்டால் ஒரு ரோல் முடிஞ்சிச்சு, உங்கள் வேலையை பாருங்க, உங்கள் வீட்டுக்காரமாக்கு இதெல்லாம் செய்யுங்க, ஏன் உங்கள் பொண்ணு மேலே இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நிறுத்திக்கோங்க, இவ்வளோ டாக்ஸிக் ஃபாதராக இருக்காதீங்க. இந்த ஓவர் பேரண்டிங், இந்த ஓவர் பாசிட்டிவ்னு சொல்லுவோம்ல, இந்த டாக்ஸிக் பாசிட்டிவ்னு ஒன்று இருக்குது, ஓவராக உழுந்து உழுந்து செய்கிறது என்ன
ஆனா ஆண்களும் சில நேரங்கள்ல நான் இவ்வளவுதான் செய்ய முடியும், வேணா உங்க அப்பா கிட்ட கேட்டு வாங்கிக்க அப்படின்ற மாதிரி சொல்றது உண்டு இல்ல?
இல்லை, அது வேற டாபிக், அது வேற டாபிக். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த பொண்ணை வந்து குழந்தை மேலேயே வச்சுக்கிறது, ஒரு பேபி மாதிரியே வச்சுக்கிறதுன்றது அந்த பொண்ணுக்கு செய்கிற துரோகம். அது எப்பவுமே பேபியா இருக்க போறது இல்லை. ஒரு 15 வயசுனா 15 வயசு மாதிரி இருக்கணும், 20னா 20 மாதிரி இருக்கணும். 20 வயசுல கூட நான் பேபின்னு ஒரு பொண்ணு சொன்னா நீங்க ஒழுங்கா வளர்க்கலன்னு தானே அர்த்தம். பேபின்னா வீட்டிலே வச்சுக்கோங்க, எது கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்ற கேள்வி வரும்ல.
இல்ல, நான் சின்ன வயசுல இருந்து ஒரு ஆணை பார்த்து வளர்ந்துருக்கிறேன். அத வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு.
இதே பெண்களும் ரொம்ப ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. பெண்களும் வந்து நான் பொறுப்பே எடுத்துக்க மாட்டேன், எனக்கு எல்லா சலுகையும் கிடைக்கணும், ஆனால் பொறுப்பெல்லாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டில் நான் அப்படி தான் இருந்தேன், இங்கே வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது, ஆனால் நீ எனக்கு ராயல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், என்னை வந்து மகாராணி மாதிரி நடத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. மகாராணின்னா நிறைய பொறுப்பு எடுத்துக்கிட்டா தான் மகாராணி இல்லையா? மகாராணி தான் இருக்கிறதுல பவர்ஃபுல் பர்சன். ராஜாவுக்கு கூட தெரியல, ஸ்பெயின் ராஜா கூட தெரியல, இந்த கப்பலை நம்ம அனுப்பணும்னா நம்ம காசு. ராணி சொல்றாங்க, இந்த கப்பல் நான் சாங்ஷன் பண்றேன், நீ போயிட்டு வா, கொலம்பஸ் போயிட்டு வான்னு சொன்னது ராணி. அப்போ ராணி பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் வகிக்கணும், பெரிய பெரிய முடிவுகளை அவங்க எடுக்கணும், பெரிய போரே அவங்க தான் நடத்தணும், பெரிய எக்ஸ்பெடிஷன்ஸும் அவங்க தான் கண்டக்ட் பண்ணணும். அப்போ ராணின்னா அவ்வளோ வேலை இருக்குது. இந்த எந்த வேலையும் செய்யாமல் நெயில் பாலிஷ் போட்டுட்டு பாட்டு கேட்டுன்னு உட்காந்துட்டு இதான் என் வேலை, ஏன்னா நான் பெண் இல்லையா அப்படின்னா இதை தான் நாங்கள் டாக்ஸிக் ஃபெமினிட்டின்னு சொல்கிறோம். டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி மாதிரியே பெண்களும் டாக்ஸிக்காக இருக்கிறாங்க. நான் எதுவும் செய்ய மாட்டேன், ஒரு பொண்ணா நான் பொம்மை மாதிரி இங்கே இருக்கிறேன்ல, அதுதான் என்னோட கான்ட்ரிபியூஷன், நான் வந்து இங்கே இருக்கிறதுக்கு நீ எனக்கு எதாவது செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இப்ப பரிதாபங்கள்ல கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது அவன் வீட்டுல இருக்கிற பெண் வந்து எல்லா வேலையும் செய்தாலுமே கூட நீ என்ன சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்ற ஆண்கள் இருக்காங்க.
நான் உங்க வீட்டுல வந்து வேலைக்காரியா இருக்கேன் அப்படின்னு பெண்கள் வருத்தப்படுறாங்கல்ல.
இல்லை, அப்படியும் விமன்லேயே நிறைய பாப்புலேஷன் இருக்காங்க சார். விமன்னா அது ஒரு காமன் நேம். அதில் நிறைய டைப் ஆஃப் விமன் இருக்காங்க. எந்த வேலையும் செய்யாமல் சும்மா தண்டமாக உட்காந்துக்கிட்டு ஆனால் என்ன ராணி மாதிரி நடத்தணும்னு கேட்குற விமன் ஒரு பாப்புலேஷன் இப்போ அதிகமாகுது. எல்லா வேலையும் செய்துட்டு ஐயோ என்னை யாரும் கவனிக்கலையேன்னு சொல்கிற பெண்கள் இருக்கிறாங்க. வேலையே கரெக்டாக பிரித்து எல்லாரும் நீங்கள் செய்யுங்க நீங்கள் செய்யுங்கன்னு டெலிகேட் பண்ணுற பெண், எல்லா டைப்லையும் பெண்கள் இருக்கிறாங்கல்ல. இப்போ நம்ம பேசுகிற அந்த சின்ன பாப்புலேஷன், அந்த பிரின்சஸ் பாப்புலேஷனை பற்றி பேசுகிறோம். இந்த பிரின்சஸ் பாப்புலேஷனை பற்றி ஏன் பேசுகிறோன்னா, அந்த பிரின்சஸ்க்கு தெரியல பிரின்சஸாக இருக்கிறது ஒரு தவறுன்னு அவங்களுக்கு தெரியல. எங்கள் வீட்டில் என்ன அப்படி தான் வளர்த்துருக்காங்க, நான் அப்படி தான் இருப்பேன்னு அவங்க சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் வளர்த்தது தப்புங்க, உங்களை ஓவர் பேரண்ட் பண்ணியிருக்கிறாங்க, உங்கள் பேரண்ட்ஸுக்கு பேரண்டிங் பண்ண தெரில, அதோட அவுட்கம் தான் நீங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட மதராக இருக்க போறீங்க? இந்த பெண் பிரின்சஸ் ஒரு மதராக இருந்தால் எப்படி நீ போய் தாத்தா கேளுன்னு சொல்லுவாங்க. என்ன நிறைய பெண்கள் வந்து என்னால் பால் கொடுக்க முடியலங்க, எனக்கு வலிக்குதுன்றாங்க. என்னால் பால்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் ஃபீடிங் பாட்டில் பால் கொடுத்துக்கோங்க, அதெல்லாம் ஈக்குவல் தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணி கொடுமானா என்னால் முடியாதுங்க, நீங்கள் ஏதாவது பாட்டில் பால் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அடிப்படையாக ஒரு இயல்பான பெண்ணோட ஒரு பெண் நாயோ பெண் பூனையோ பெண் கரடியோ பெண் மானோ செய்கிற வேலைகளை மனித பெண் செய்ய மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க ப்ரிவிலேஜ், அதெல்லாம் என்ன செய்ய முடியாது, நெக்ஸ்ட் அதுக்கு வேற ரூட்டு பார்த்துக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லணும் நம்ம? ஆமாம்மா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, ஏன்னா நீ பண்ண போயிட்டல, அதனால என்ன பண்ணாலும் நீ அக்கிரமம் பண்ணாலும் நாங்கள் ஒத்துக்கிறோம்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அப்போ சில சமயத்து ஆண் பண்ணாலும் அது அக்கிரமம், பெண் பண்ணாலும் அக்கிரமம்னா யார் பண்ணாலும் அக்கிரமம் தானே. இப்போ பெண்கள் சில பேர் இப்போ அக்கிரமங்கள் நிறைய பண்ணுறாங்கன்னா அது யார் கேள்வி கேட்கணும்? பொதுவாக நம்ம எல்லாருக்குமே ஒரு சமுதாய கடமை இருக்குது. அது பாலினத்து உட்பட்டு இல்லை, பாலினத்தை விட்டு ஜெனரிக்காக நம்ம என்ன சொல்லுவோம், இதெல்லாம் இயல்பானது, இது இயல்பானது இல்லை, இது ஆரோக்கியமான போக்கு, இது ஆரோக்கியமற்ற போக்கு, இது ஒழுங்கு, இது ஒழுங்கின்மை. எல்லாருக்கும் காமன் சென்ஸ்ல அது தெரியும்ல. அப்போ இதை பொதுவாக அப்போ அவங்க யூஸ் பண்ற ஒரு டிஃபென்ஸ் என்ன, நான் பொம்பளை இல்லையா, ஒரு பெண்ணா பாவம் இல்லையா அப்படின்றாங்க. எல்லா பெண்ணும் பாவம் இல்லை, கஷ்டப்படுற பெண் பாவம்.
ஆனா அப்பாக்கள் வந்து என்னுடைய பெண்ணை நீ இப்படிதான் வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கிறதும் இருக்குல்ல.
இப்போ நிறைய டைம்ஸ் நாங்கள் என்ன பார்க்குறோம்னா, இந்த அப்பா அம்மாலாம் அந்த அந்த மாப்பிள்ளையை டாமினேட் பண்ணுறாங்க, பவர் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ப்ளே பண்ணுறாங்க. எங்கள் இஷ்டப்படி இருந்தால் தான் இந்த கல்யாணம், இல்லைன்னா நீங்கள் குழந்தைய விட்டுட்டு கிளம்புங்க நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. அந்த ஆணை வந்து ஸ்பெர்ம் டோனர் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு வேண்டியது ஒரு குழந்தை, அது பிறந்துச்சுல்ல நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆண்கள் இதில் ரொம்ப வஞ்சிக்கப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சப் பாப்புலேஷன் ஒன்று இருக்குது. அப்போ இதை பற்றி நம்ம சொல்லும் பொழுதுல அவங்க ஜெனரிக்காக வேற ஒரு பெண் இருப்பாங்கள்ல, கஷ்டப்பட்டு ரெண்டு வேலைக்கு போய் பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டி வீட்டு வேலையும் பார்த்து வெளி அந்த பெண்ணோட இந்த பெண்ணை கம்பேர் பண்ணுவாங்க. இது ரெண்டு ஈக்குவலே கிடையாது, எப்படி கம்பேர் பண்ணலாம்? இதான் ஒன்றும் செய்யாமல் தண்டமாக தான் ஒன்று உட்காந்துட்டு இருக்கு. அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை செய்கிற பெண்ணோட எப்படி நீங்கள் அதை கம்பேர் பண்ணுவீங்க?
அப்போ எல்லா பெண்ணும் சமம் இல்லை சார். பெண்கள்லேயே தவறானவர்களும் இருக்கிறாங்க. அப்போ வெறும்னே அந்த பெண்க அப்படின்னு அந்த டிஃபென்ஸ் அதில் கொண்டாடக்கூடாதுல்ல. அப்போ இந்த அப்பாஸ் ஏன், இந்த அப்பாஸோ அம்மாஸோ இந்த பெண்ணை ஏன் அப்படி ட்ரெயின் பண்ணாங்க? இது ஒரு தவறு. நம்ம ஓவர் பேரண்டிங் பண்ணுறோம், ஓவர் இன்டெலிஜென்ட் பேரண்டிங் பண்ணுறோம், அந்த பொண்ணுக்கான ஸ்கில் செட்டே கொடுக்காம வளர்த்துருக்கோம், தத்தி பீஸாக வளர்த்து வச்சிருக்கோம்னு அவங்களுக்கு ஏன் தெரியல? ஏன்னா பாசம் ஓவராக வந்து கண்ணை மறைக்குது ஒன்று, இல்லை அவங்களுக்கே ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். அவங்களே வந்து ஒரு நார்சிசிஸ்டிக் டைப்பு இல்லை ஏதோ ஒரு டைப் ஆஃப் பர்சனாலிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு அவங்களே நினச்சிப்பாங்க. இன்னொருத்தர் திருத்தம் சொன்னால் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க நார்சிசிஸ்டிக் 1, அவங்க குழந்தை நார்சிசிஸ்டிக் 2ன்னு ஒன்று வளர்ப்பாங்க. நார்சிசிஸ்டிக் சீனியர், நார்சிசிஸ்டிக் ஜூனியர்னு வளர்ப்பாங்க. நம்ம பசங்களுக்கும் இதெல்லாம் விவரம் தெரியாமல் அழகாக போய் மாட்டிப்பாங்க.